ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்று உரையை முடிக்கும் போது நாளை அப்பண்ணாச்சாரியாருக்கு அனுகிரகம் செய்த நிகழ்வை நாளை பார்ப்போம் என்று முடித்திருந்தோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முக்கியமான சிஷ்யர்கள் ஒருவர் அப்பண்ணாச்சார். ஸ்ரீ சுவாமிகளின் மீது அலாதியான பக்தி பூண்டிருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு துங்கபத்ரா நதியின் அடுத்த கரையில் இருந்த பிச்சாலே, அதாவது பிக்ஷாலயா என்று சொல்வார்கள், அந்த கிராமத்திற்கு ஸ்ரீமடத்தின் வேலையாக சென்றிருந்தார். செல்லும்போது ஆற்றிலே சுமாராக குறைந்த அளவுக்கு நீர் ஓடிக்கொண்டிருந்தது. நடந்தே செல்லும் அளவுக்கு நீர் இருந்தது. பிச்சாலை கிராமத்துக்கு சென்ற அப்பண்ணாச்சார் தாம் சென்ற காரியம் உடனே முடியாததால் மேற்கொண்டு சில நாட்கள் அங்கு தங்க வேண்டியதானது. விடிந்தால் பிருந்தாவன பிரவேசம் என்றிருந்த போது நான் காரியம் முடியும் தருவாயிலிருந்து அடுத்த நாள் காலையில் பிருந்தாவன பிரவேச தினத்தன்று காரியத்தை முடித்து கொண்டு மந்திராலயம் நோக்கி ஓடி வரலானார். பிச்சாலயாவிலிருந்து மந்திராலயம் ஆறுகள் தொலைவில் இருந்தது. இருந்தும் தன்னால் எந்த அளவுக்கு விரைவாக வர முடியுமோ அந்த அளவுக்கு ஓடி வந்தார். மூச்சிறைக்க மூச்சிறைக்க வந்தவர் துங்கபுத்ராவை அடைந்ததும் மூச்சையாகும் அளவுக்கு அவரது மனோநிலை வந்தது. ஆம், ஆற்றிலே வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போனார் அவர். அப்படியே நின்று விட்டார். பிக்ஷாலயாவுக்கு வரும்போது இந்த வெள்ளம் இல்லை. ஆனால் தற்பொழுது குரு ராகவேந்திரா, நினது பிருந்தாவன பிரவேசத்தை நான் எப்படி பார்க்கப் போகின்றேன்? கட்டுக்கடங்காமல் வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கின்றதே. இத்தனை நாட்கள் உங்களோடு இருந்தும் இன்று இருக்க முடியாமல் போய்விட்டதே. ஐயோ, நான் எவ்வளவு பெரிய பாவி என்று கண்ணீர் விட்டு கதறி அழுதார். எந்த நிலையிலும் நீயே எனக்கு கதி என்று ஸ்ரீ ராகவேந்திரரை ஸ்மரித்து கொண்டு ஸ்ரீ பூர்ணபோதே குரு தூ குரு தீர்த்த பயோப்தி பாரா என்று ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மேல் சோஸ்திரத்தை ஏற்றி பாடிக்கொண்டே துங்கபத்ராவில் இறங்கினார். அப்பண்ணாச்சார் சோத்திரத்தை சொல்லிக்கொண்டே வேக வேகமாக அடியெடுத்து வைக்க வைக்க அவர் போவதற்கான பாதை துங்கபத்ராவில் ஏற்பட்டது. தன்னை மறந்து சோத்திரத்தை பாடியவாறு ஆற்றை கடந்தார். கரை உருண்டு ஓடிக்கொண்டிருந்த வெள்ளம் எப்படி தனக்கு வழிவிட்டது என்பதை கூட அவர் மனம் நினைத்து பார்க்கவில்லை.
எப்படி நினைத்து பார்க்க தோன்றும்? அவரின் நினைவுகள் எல்லாம் ஸ்ரீ ராகவேந்திரரின் பிருந்தாவன பிரவேசம் தானே அவருக்குள் வியாபித்திருந்தது, அவருடைய மனதுக்குள் வியாபித்திருந்தது. பிருந்தாவன பிரவேச காலத்தில் மந்திராலயத்தில் இருக்க முடியாத பாவியாகிவிட்டேனே பாவியாகிவிட்டேனே என்பதையே திரும்ப திரும்ப மனத்துக்குள் சொல்லி சொல்லி புலம்பியவாறு சோஸ்திரத்தை ஸ்மரித்தவாறு விழுந்தடித்து கொண்டு ஓடி வந்தும் கூட பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டது. பாவம். அப்பண்ணாச்சார் வந்த நேரத்தில் ஸ்ரீ சுவாமிகள் பிருந்தாவனத்துக்குள் பிரவேசித்து எல்லாமும் முடித்து விட்டிருந்தது. அப்பண்ணாச்சார் அடைந்த மனக்கலக்கத்திற்கு அளவே கிடையாது. ஸ்ரீ ராகவேந்திரனின் மேல் சோத்திரத்தை ஏற்றி பாடிக்கொண்டே வந்தவருக்கு ஏமாற்றம் கிட்டியதால் சோத்திரத்தையும் அப்படியே நிறுத்திவிட்டார். அதற்கு மேல் அவருக்கு பாட வரவில்லை. முப்பது பாடல்களை பாடி முப்பத்தோராவது பாடலில் கடைசி வரியில் அப்படியே நிறுத்திவிட்டார். அந்த முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்தோடு ஸ்ரீ ராகவேந்திர சோஸ்திரம் நிறைவேறும் கட்டத்தில் இருந்தது. கீர்த்தி திக் விததா விபூதி ரதுலா என்பதோடு அவர் மனம் வெறுமையாகி போனது. ஸ்ரீ ராகவேந்திரனிடம் அழுது புலம்பியது. குரு ராகவேந்திரா, நினது பிருந்தாவன பிரவேசத்தை காண தேசத்தின் பல எல்லைகளிலிருந்தும் இங்கு ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் நானோ இங்கிருந்து வெளியூருக்கு சென்று விட்டேனே. நான் என்ன பாவம் செய்தேனோ எனக்கு இந்த தண்டனையை கொடுத்து என்ன தண்டனை கொடுக்கப் போகின்றார்? ஏன் இந்த எனக்கு இப் உன்னை பார்க்க முடியாமல் ஒரு பெரிய தண்டனையை கொடுத்து விட்டீர்? அப்படியும் நான் வேக வேகமாக ஓடி வந்தும் கூட உமது திருவுருவை கடைசி முறையாக கூட பார்க்க முடியாமல் போய்விட்டதே. அதுவும் இல்லாமல் நான் பாடிக்கொண்டே வந்த சோத்திரத்தை கூட என்னால் முழுமையாக முடிக்க முடியாமல் போனதே. ஐயோ, நான் பாவியிலும் மகாபாவி. இனிமேலும் நான் இருந்து என்ன பயன்? உங்களது சிஷ்யனாக இருந்தும் உங்களிடம் பக்தி பூண்டும் நான் இருந்தும் எனக்கு தங்களின் அனுகிரகம் கிட்டாமல் போனபோது நான் உயிர் வாழ்ந்து என்ன பயன்? எனது பக்தி போலியானது என்றுதானே நிரூபணமாகின்றது. ஆதலால் நான் இருப்பதை விட இறப்பதே மேல் என்று கதறி எழுது பிருந்தாவனத்தை சாஷ்டாங்கம் ஆங்கிய வணங்கி எழுந்து அங்கிருந்து திரும்புவதற்கு அப்பண்ணாச்சார் எத்தனித்த போது பிருந்தாவனத்திலிருந்து ஒரு குரல் வெளிப்பட்டது. என்னவென்று சரியாக கவனித்த போது ஷாஷு ஹயாத் யோத்ரஹு என்ற வாக்கியம் பிருந்தாவனத்திலிருந்து கணீர் என்று வெளிப்பட்டது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் ரம்யமான குரல் எல்லோருக்குமே பரிச்சயமானது. அப்படிப்பட்ட குரல் பிருந்தாவனத்திலிருந்து ஒலித்தது. அப்பண்ணாச்சாரியாரின் ஸ்லோகத்தை பூர்த்தி செய்தது. தொடர்ந்து வரும் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம்.